வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஐந்து இயல் ஐந்துக்கான நம்ம ஆன்சர்ஸாக வந்து பார்க்க போகிறோம். நமக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயல் ஐந்தில் என்ன கவிதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். வளம் பெருகுகங்கிற நமக்கு வந்து கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இது வந்து இப்போ நியூ சிலபஸ் புக்கில் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேஜ் நம்பர் தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது. ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் கொஸ்டின், தோட்டத்தில் தம்பி விதைத்த டேஸ் எல்லாம் முளைத்தன. ஆன்சர் வந்து வித்துகள். அடுத்து இரண்டாவது, என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஸ் பெருகிற்று. ஆன்சர் வாரி. அடுத்து மூன்றாவது, அக்களத்து என்றும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து ஆ கூட்டல் களத்து. அடுத்து நான்காவது, கதிர் கூட்டல் ஈன என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் கதிரீன. அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது எது? இதற்கான ஆன்சர் நீங்கள் எப்படி எழுதணும்னா, பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது சரியான நேரத்தில் பெய்யும் மழையாகும். அந்த எதிர் இருக்கு பார்த்தீங்களா, அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக சரியான நேரத்தில் பெய்யும் மழையாகும்னு சொல்லி மட்டும் எழுதிக்கோங்க. சரியான சரி பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது சரியான நேரத்தில் பெய்யும் மழையாகும். இதுதான் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், உழவர்கள் எப்போது ஆறாவார ஒலி எழுப்புவர்? ஆன்சர் நமக்கு எத்தனாவது பக்கம் இருக்குன்னா பக்கம் தொண்ணூற்றி மூணாவது பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி மூணாம் பக்கம் பாருங்கள், ரெண்டாவது லைனில் போரினை அடித்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள் ஆறாவர ஒலி எழுப்புவர். அந்த எழுப்புங்கிறது வேண்டாம், உழவர்கள் ஆறாவார ஒலின்னு மட்டும் எழுதிட்டு அதுக்கு அதுக்கடுத்து என்னன்னா எழுப்புவர் மட்டும் எழுதிக்கோங்க. அந்த யாழ் வேண்டாம், எழுப்பு வேண்டாம். ஆறாவார ஒலி எழுப்புவர் அது வரைக்கும் எழுதிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா, உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு தொண்ணூற்றி மூணாம் பக்கம் இருக்குது. தொண்ணூற்றி மூணாம் பக்கம் பாருங்க. தொண்ணூற்றி இரண்டாம் பக்கத்தில் இந்த பாடலில் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுல இருந்து அந்த தொண்ணூற்றி ரெண்டாம் பக்கம் ஃபஸ்ட்டு சேர மன்னன் இருக்கா, அதுல இருந்து அடுத்த பேஜில் புது வருவாயுடன் சிறந்து விளங்குகிறதுன்னு எழுதிக்கோங்க. விளங்குகன் இருக்கா, அதை விளங்குகிறதுன்னு எழுதிக்கோங்க. அது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினாக்கான ஆன்சர் புக்கில் கிடையாது, நம்மளாம் எழுதுகிற மாதிரி. ஸோ நீங்கள் இதை வந்து ஆன்சரை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா கோணக்காத்து பாட்டுங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.